யார் இந்த அஞ்சலை? எப்படி முதல் இணைஞ்சீங்க நாம் தமிழர் கட்சிக்குள்ள?
மாதர் சங்கம்னு சொல்லிட்டு இந்த கம்யூனிஸ்ட்ல இருக்கு. இங்க வந்து அஞ்சு தடவை வந்து பிரசிடென்ட் ஆனவர் ஒருத்தர் கனகசுந்தரன் இருக்காரு. நான் அவரை போய் கேட்டேன், இங்க போராடுறீங்க, எனக்கு பிடிச்சிருக்கு, உங்க கட்சிக்குள்ள நான் வர்றேன் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது மாதர் சங்கத்துல சேர்த்து விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. அதுக்கு பிறகு பார்க்கும்போது தான் அந்த சீமான லேப்டாப் உடைச்சது, அலுவலகம் சூறையாடப்பட்டது, இந்த ரத்த பொட்டலங்களை எல்லாம் உடைச்சது. இதை பார்த்துட்டு நம்ம ஏன் கம்யூனிஸ்டுக்கு போகணும், நம்ம இங்க போகலாமே, நானாதான். அப்ப எனக்கு வந்து தமிழர்கள்ங்கிற உணர்வு இல்லை, தெரியாது, நம்ம யாருங்கிறது தெரியாது. நாம் தமிழர் கட்சி சீமான் அண்ணன் வந்ததுக்கு பிறகுதான் நம்ம யாருங்கிறதே புரிஞ்சுக்கிட்டோம்.
நீங்க நாம் தமிழர் கட்சியில இணைஞ்சிட்டீங்க, உங்க வீட்டுல அதை எப்படி ஏற்றுக்கிட்டாங்க?
பொம்பளை புள்ளதான் ரொம்ப என்ன வந்து மிஸ் பண்றோமா அப்படின்பா. ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை ரெண்டு நாள் மட்டும்தான் அவளுக்கு வந்து லீவு கிடைக்கும். பொம்பளை புள்ள ஏன் நான் அவ கூடவே இருக்கணும்னு நினைப்பா.
நாம் தமிழர் கட்சி விட்டு விலகி போன இளவஞ்சி இருக்காங்க, அவங்க ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சுட்டு போயிருக்காங்க. நாம் தமிழர் கட்சியில வந்து மகளிர்களை வந்து முன்னு- முன்னுரிமை கொடுக்கறது இல்ல, எந்த ஒரு பொறுப்பும் பேரளவுக்கு தான் வழங்குறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதை அவங்க தவறான கருத்து சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப திமுக அதிமுகனா பெண்ணியம் பேசுது, பெண்ணுரிமை பேசுது, என்னென்னமோ பேசுது. ஆனா ஒரு நான் ஒரு பெண்ணா அந்த அந்த திமுகவுல என்னால பயணிக்க முடியாது. நீங்க நிறைய சாதாரண போராட்டம் பண்ணும் போதே இடுப்பு பிடிச்சிக்கிற அந்த செய்தியெல்லாம் நம்ம பாக்குறோம். அவங்க வந்து இதை எதை கண்டாங்க, ஏன் முன்னுரிமை கொடுக்கல? இப்ப சுனந்தா என்ன பொறுப்புல இருக்காங்க? தகவல் தொழில்நுட்ப பாசறை அவங்க என்ன பெண்ணா ஆனா பெண்ணு தானே. வெண்ணிலா தாயுமானவன் என்ன எதுல இருக்காங்க? சுற்றுச்சூழல் பாசறையில இருக்காங்கல்ல, அவங்களும் பெண்ணு தானே.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி பொறுப்பு கொடுக்கறதெல்லாம் வந்து டம்மிக்காக கொடுக்குறாங்க, நம்மளால இயங்க விட மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு.
என்னை வந்து நிறைய பேருக்கு மாநில பொறுப்புங்கிறது தெரியாது. ஆனா நான் எந்த போராட்டமா இருக்கட்டும், எந்த நிகழ்வா இருக்கட்டும், என்னோட சேர்ந்து ஒரு மூடுந்து தமிழ்நாடு நாளுக்கு கூட ஒரு பேருந்துல அறுபத்தஞ்சு மகளிர் அழைச்சிட்டு போனோம். திருச்சியில வந்து ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம், அப்போ ஒரு மூடுந்துல இருபத்தி அஞ்சு பேரை அழைச்சிட்டு போயிருந்தேன். இது மாதிரி இந்த இப்ப தாயே கடல் தாயே கூட்டம், பெருமளவு கூட்டம், மகளிர் கூட்டம், வேதாரண்யத்துல அயக்கரம்பலத்துல போட்ட கூட்டம். இது மாதிரி யாரு கேட்டாலும் சரி, நீங்க மகளிர் அழைச்சிட்டு வாங்கன்னு சொன்னா கண்டிப்பா நாங்க அந்த வேலையை சரியா செய்வோம். மகளிரை கட்டமைக்காம போய் எங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கலன்னா என்ன இளவஞ்சி கட்டமைச்சாங்க, என்னத்தை கட்டமைச்சு வச்சிருக்காங்க? நீங்க போனீங்கன்னா நீங்க ஒரு ஆளா போகலாம். இப்ப நானே நீ கட்ச விட்டு போனா எனக்காக கூடின கூட்டம் இல்ல, நம்ம அண்ணனுக்காக கூடின கூட்டம், கொள்கைக்காக கூடின கூட்டம். நான் போனா நான் ஒரு ஆளு தான் போக முடியும். நான் என்னத்தை தான் கத்தி கத்தி பேசினாலும் உண்மை அதுதான், நான் ஒரு ஆள் தான் போக முடியும். இப்ப இளவஞ்சி சொல்லியிருக்காங்கன்னா, முன்னுரிமை கொடுக்கலன்னு சொல்லியிருக்காங்கன்னா, எந்த பெண்ணாவது எங்களுக்கு பாதுகாப்பு இல்ல, இந்த ஆண்களால எங்களுக்கு பாதுகாப்பு இல்ல, சீமானால பாதுகாப்பு இல்லைன்னு எந்த பெண்களாவது வெளியே போயிருக்காங்களா? இல்ல இல்ல. அப்ப இதை விட என்ன வேணும் ஒரு கட்சிக்குள்ள? அவங்க ஆள் சேர்க்கிற வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அண்ணன் வந்து நம்ம உடன்பிறப்பு அப்படி நடந்துக்கிறதுனாலதான், நம்ம ரத்தங்கிறதுனாலதான் இவ்வளவு பிரச்சனைகள் வருதுன்னு நான் நினைக்கிறேன்.
தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோட நேரம் இணைந்திருப்பது நாம் தமிழர் கட்சியின் நாகப்பட்டினம் மாநில மகளிர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் அக்கா அஞ்சம்மாள் அவர்கள். அக்கா வணக்கம்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும்.
அக்கா, பொதுவாக வந்து பெண்கள் வந்து அரசியல் வர்றது வந்து அவ்வளோ எளிதில்லை. அப்படி இருக்கிறப்ப நீங்க நாம் தமிழர் கட்சி ஆரம்பிச்ச காலத்துல இருந்தே நாம் தமிழர் கட்சியில பயணிக்கிறீங்க. அதே மாதிரி உங்களை பத்தி நான் கேள்விப்பட்டது என்னன்னா, நிறைய கூட்டங்களுக்கு நிறைய பெண்களை நீங்க அழைச்சிட்டு வருவீங்க அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். முதல்ல உங்களை பத்தி தெரிஞ்சுக்கலாம். யார் இந்த அஞ்சம்மாள்?
என் பேர் அஞ்சம்மாள். நான் இந்த காமேஸ்வரம் கிராமத்தை சேர்ந்தவர், கீவளூர் சட்டமன்ற தொகுதி. எனக்கு கல்யாணம் ஆகி இருபத்தி ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. எனக்கு ரெண்டு பையன் ஒரு பொண்ணு இருக்குது. பிள்ளைங்கெல்லாம் படிச்சிருக்காங்க. இந்த கடல் தொழில் மட்டும்தான், இதுதான் எங்களுக்கு தொழிலே, வேறு எந்த வருமானமும் கிடையாது. அன்னன்னைக்கு போனால் சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு தான் இருக்குது. இதையும் தாண்டி கட்சியில் நான் பயணிக்கிறேன்னா ரொம்ப ஆச்சரியப்படக்கூடிய விஷயந்தான், யாராலையும் முடியாது. அவர் உழைச்சிட்டு வர்றதுல தான் பத்தோ அஞ்சோ ஆயிரமோ ஐநூறோ எடுத்துக்கிட்டு நான் கட்சிக்கு வண்டி செலவு, மற்ற எங்கே போனாலும் வண்டி செலவு கொடுக்கறது, இப்படி தான் என்னுடைய பயணங்கள் இருக்குது.
நீங்க நாம் தமிழர் கட்சிக்குள்ள முதல் எப்படி வர்றீங்க, எப்படி முதல் இணைஞ்சீங்க நாம் தமிழர் கட்சிக்குள்ள?
நாம் தமிழர் கட்சியில் ரெண்டாயிரத்தி ஒம்பது பத்து காலகட்டத்தில் வந்து போர் நடக்குது. போர் நடக்கும்போது ஐயோ இப்படியெல்லாம் கொல்றாங்களே, அப்போ வந்து அதிகமாக வந்து தொலைக்காட்சியெல்லாம் கிடையாது, செய்தி பேப்பர் மட்டும் பார்த்து ரொம்ப கவலையாக இருக்கும், இப்படியும் கொல்றானுங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு நாள் என்ன பண்ணேன், தொலைக்காட்சி அப்போ வந்து பொதுவாக ஒரு இடத்துல ஒரே ஒரு தொலைக்காட்சி மட்டும்தான் இருக்கும், பொதுவான தொலைக்காட்சி. அதை போய் பார்க்கும்போது பழ நெடுமாறன் ஐயா கொடுக்குற ரத்த பொட்டலங்கள்லாம் உடைக்கிறாங்க, சீமானனோட அலுவலகம் சூறையாடப்படுது, அந்த லேப்டாப்பு இதெல்லாம் போட்டு உடைக்கிறாங்க, அண்ணன் வந்து ஈழத்துக்கு ஆதரவு தெரிவித்ததுனால அப்படின்னு சொல்லிட்டு செய்தி பார்க்குவோம். பார்க்கும்போது ரொம்ப சங்கடமாக போச்சு. இன்னொன்று என்னன்னா, இந்த நான் இந்த குடியிருக்கிற இந்த ஊரில், நான் பிறந்து வளர்ந்த ஊரில் தான், இந்த கொஞ்ச தூரம் ஒரு ஒரு கிலோமீட்டர் தள்ளி தான் அவங்க விடுதலை புலிகள் வந்து முகாம் போட்டு இங்கே தங்கியிருந்தாங்க. நான் அப்போ வந்து அஞ்சாவது ஆறாவது படிச்சுக்கிட்டு இருந்தேன், சரியா ஞாபகம் இல்லை, ஆறாவது படிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்போ பள்ளிக்கூடம் வந்து நாலு மணிக்கெல்லாம் விட்டுருவாங்க. கொண்டாந்து புத்தக பைய போட்ட உடனே நாங்கள் இங்கே உடியாந்துருவோம். நாங்கள் நிறைய பெண்கள் ஆண்கள் நிறைய பேர் இங்கேயே உடியாந்துருவோம். உடியாந்த உடனே அவங்க என்ன பண்ணுவாங்க, காந்தியடிகள் விடுதலை வாங்கி கொடுத்ததை பற்றி தான் பேசுவாங்க. அதிகமாக பேசுறது இந்த காந்தியடிகள் விடுதலை வாங்கினது, இதை பற்றி தான், விடுதலை சம்மந்தமாக தான் பேசிகிட்டு இருப்பாங்க.
ம் பேசுவோம்.
பேசிகிட்டு இருக்கும்போது கொஞ்சம் இருட்டிடுச்சுன்னா நீங்கள் சாப்பிடாம போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பெரிய தட்டில் எங்களுக்கெல்லாம் சா சோறு போட்டு சாம்பார் வச்சு கொண்டக்கடலை வச்சு இவங்க எல்லாம் தருவாங்க. சாப்பிட்ட பிறகு எங்களை கொண்டாந்து இங்கே வந்து அப்போ எல்லாம் இந்த சின்ன டார்ச் லைட்டு தான் அடி அடித்து, இந்த அப்போயெல்லாம் இங்கே கரண்ட் வசதியே கிடையாது, இது மாதிரி படகெல்லாம் கிடையாது, கட்டுமரம் மட்டும்தான். அப்போ அந்த கடைசியில் கொண்டாந்து எங்களை விட்டுட்டு போங்கம்மா வீட்டுக்குன்னு நாங்கள் வர்றது வரைக்கும் எங்களுக்கு இருட்டு, வெளி வெளிச்சம் தெரியறது வரைக்கும் எங்களை லைட் அடித்தா சரி போயிட்டாங்களா போயிட்டாங்களான்னு எங்களுக்கு வழி அனுப்பிட்டு தான் அவங்க போவாங்க. அப்படி இருக்கும்போது போர் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு சொல்லும்போது இங்கே உள்ளவங்க எல்லா அண்ணன்களும் கிளம்பி போனாங்க. போகும்போது வந்து போயிட்டே இருக்கும்போது படகுல போயிட்டு இருக்கும்போதே அவங்க குண்டு போட்டு இறந்துட்டாங்கன்னு வேற சொன்னாங்க. சொல்லும் போதே எங்க எங்களுக்கு தாங்கவே முடியல. அதில் வந்து ரெண்டு அண்ணன்க மட்டும்தான் இந்த ஊரில் வந்து தங்கி பிள்ளைங்கெல்லாம் இருக்காங்க, இந்த ஊர்லேயே தங்கி கல்யாணம் பண்ணிக்கிட்டு பிள்ளைங்களோட இங்கே இருக்காங்க. பாக்கி எல்லாருமே படகுல போயிட்டு இருக்கும்போதே இறந்துட்டாங்கன்னு செய்தி கேள்விப்பட்டோம். இப்போ ரொம்ப கஷ்டமாக போச்சு. அப்போ எனக்கு வந்து தமிழர்கள்ங்கிற உணர்வு இல்லை, தெரியாது, நம்ம யாருங்கிறது தெரியாது. நாம் தமிழர் கட்சி சீமான் அண்ணன் வந்ததுக்கு பிறகுதான் நம்ம யாருங்கிறதே புரிஞ்சுக்கிட்டோம். மாதர் சங்கம்னு சொல்லிட்டு இந்த கம்யூனிஸ்டில் இருக்கு. இங்கே வந்து ஒரு அஞ்சு வருஷம் அஞ்சு தடவை வந்து பிரசிடென்ட் ஆனவர் ஒருத்தர் கனகசுந்தரன் இருக்கார். நான் அவரை போய் கேட்டேன், நீங்கள் போராடுறீங்க, எனக்கு பிடிச்சிருக்கு, உங்கள் கட்சிக்குள்ளே நான் வர்றேன் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது மாதர் சங்கத்தில் சேர்த்து விட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அதுக்கு பிறகு பார்க்கும்போது தான் அந்த சீமான லேப்டாப் உடைச்சது, அலுவலகம் சூறையாடப்பட்டது, இந்த ரத்த பொட்டலங்களை எல்லாம் உடைச்சது, இதை பார்த்துட்டு நம்ம ஏன் கம்யூனிஸ்ட்டுக்கு போகணும், நம்ம இங்கே போகலாமே, நானாக தான் போய் அப்போ பார்த்தேன்.
ம். ம்.
அப்போ நாம் தமிழர் கட்சிக்குள்ளே நான் சேர்ந்துக்கிறேன் அப்பு அப்படின்னு சொல்லிட்டு அப்போ பார்த்தது பிறகு முதன் முதல் முதலாக அண்ணனை சந்திக்கும் போது அண்ணன் நான் ப சும்மா போகக்கூடாதுன்னு பழமெல்லாம் வாங்கிட்டு போகிறேன். ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்றுன்னு நினைக்கிறேன். பழமெல்லாம் வாங்கிட்டு போகும்போது இது எல்லாம் எதுக்கு அப்படிங்கும்போது, இல்லைண்ணா சும்மா பார்க்கக்கூடாது இல்லைண்ணா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது ஐயா தான் சொன்னார், தமிழ் முழக்கம் ஐயா, இவ அஞ்சாம் ஆள் குழுவெல்லாம் நிறைய ப வச்சிருக்கு, இது கண்ட்ரோலில் குழுவெல்லாம் வச்சிருக்கலாமாம்மா, வெற்றி பெறணும்ல அப்படின்னு அண்ணன் கேட்டார்.
ம்.
வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இது வரைக்கும் தடமும் மாறலை, பாதையும் மாறலை, சரியாக பயணிச்சுக்கிட்டு இருக்கோம் நம்ம இனத்து விடுதலைக்காக.
நீங்க நாம் தமிழர் கட்சியில இணைஞ்சிட்டீங்க, உங்க வீட்டுல அதை எப்படி ஏத்துக்கிட்டாங்க?
ஏற்றுக்கிட்டாங்கன்னா அப்பு வந்து எங்கள் ஊர் பிள்ளை, எல்லாம் அண்ணன் வந்து பேசுறது எல்லாம் பிள்ளைங்கெல்லாம் முன்னைய மாதிரி காலங்கள் கிடையாது. இப்போ இடப்பட்ட காலத்துல எல்லாம் அண்ணன் பேசுறது யாருக்காக குரல் கொடுக்குறாரு அப்படிங்கிறது புரிஞ்சிருச்சு. நான் என்னுடைய கணவரை அழைச்சிட்டு கோயம்புத்தூர் சூலூரில் கூட்டம், அப்போ ஒரு தடவை போனோம்.
ம்.
பிரச்சனை போக முடியாமல் அங்கே பிரச்சனை, மே பதினெட்டு போக முடியாத பிரச்சனை.
ம்.
அப்புறம் அதுக்கு பிறகு மே பதினாறு இது திருச்சியில் மாநாடு பதினாறில். அப்போ எங்கள் வீட்டுக்காரு என் மூணு பிள்ளைங்க எல்லாம் போயிட்டுருக்க போனோம். போகும்போது மூடுந்து வந்து வேலையாயிடுச்சு. வேலையானோடனே ரோட்லேயே இருக்கோம், எல்லாருமே ரோட்லேயே இருக்கோம். ரோட்டில் இருக்கும்போது ஐயோ பிள்ளைங்களையெல்லாம் போட்டு ரோட்டில் இருக்கமே அப்படின்னு சொல்லிட்டு அவரை ஃபீல் பண்ணார் ஒழிய நான் எதுவுமே நினைக்கல. இது என்ன, இதை விட கே மோசமாவெல்லாம் நம்ம மக்கள் ஒரு ஒரு இடத்துல கஷ்டப்படுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு வந்துட்டேன். அதுக்கு பிறகு அவர் வந்து கடலூரில் வந்து அனுமதி கொடுக்கல. கடலூர் கூட்டத்துக்கு என் வீட்டுக்கார் வந்தார். வரும்போது கடலூர்லேயும் அனுமதி கொடுக்கல. இங்கே கொள்ளிடத்துலேயே எங்களை வந்து எல்லா மூடுந்தையும் பிடிச்சி போட்டு போகவே கூடாது அப்படின்னாங்க. நாங்கள் இந்த சாப்பாடெல்லாம் செஞ்சு எடுத்துகிட்டு போனதுனால நாங்கள் சொன்னோம் வளைகாப்புக்கு போகிறோம், எல்லாம் மகளிராக போனோம். நாங்கள் எங்கே போனாலும் மகளிருக்குன்னு எங்கள் மாவட்டத்தில் முக்கியத்துவம் நிறைய. மகளிராக போகும்போது அந்த பானை சட்டியெல்லாம் இருக்கும்போது நாங்கள் சொன்னோம் வளைகாப்புக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் போயிட்டோம். ஆனால் எங்கள் என்னுடைய கணவர் வந்த வண்டியெல்லாம் நின்றுச்சு, கொள்ளிடத்துலேயே நின்றுச்சு. அதுக்கு பிறகு பேருந்து பிடிச்சி அவங்கெல்லாம் கடலூர் வந்துட்டாங்க. இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த கூட்டத்துக்கு வந்துட்டு சொன்னார், பாவம் நீங்கள் அப்படின்னாரு.
அதுல இருந்து என்னுடைய கணவர் நீ தாராளமாக போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி வைக்கிறாரு. இன்னைக்கு வரைக்கும் அனுப்பி வைக்கிறாரு. அதில் எந்த இதுவும் கிடையாது.
உங்களோட பிள்ளைகள் அதை எப்படி எடுத்துக்கிட்டாங்க?
பிள்ளைங்க பொம்பளை புள்ள தான் ரொம்ப ரொம்ப என்னை வந்து மிஸ் பண்ணுறம்மா அப்படிம்பா. ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை ரெண்டு நாள் மட்டும்தான் அவளுக்கு வந்து லீவு கிடைக்கும். இன்னைக்கு வரைக்கும் லீவு கிடைக்கும். பொம்பளை பிள்ளை ஏன் நான் அவள் கூடவே இருக்கணும்னு நினைப்பாள்.
ம்.
அவள் இவங்க பசங்க ரெண்டு பேரை விட அவள் தான் ரொம்ப ஈடுபாடோட இருப்பாள். நம்ம கட்சினா சொந்தம், ராஜேந்திர மாமா, அப்பு மாமா உரிமை. இந்த பிள்ளைங்களை விட ஆம்பளை பையனுங்களை விட அவள் தான் நிறைய உரிமை எடுத்து பேசுவாள். அது அது எந்த பிரச்சனையும் இல்லாமல் தான் போயிட்டுருக்கு.
இந்த கேள்வி உங்கள்கிட்ட மிக முக்கியமாக கேட்கணும். நாம் தமிழர் கட்சி விட்டு விலகி போன இளவஞ்சி இருக்காங்க, அவங்க ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சுட்டு போயிருக்காங்க. நாம் தமிழர் கட்சியில வந்து மகளிர்களை வந்து முன்னு முன்னுரிமை கொடுக்கறது இல்லை, எந்த ஒரு பொறுப்பும் பேரளவுக்கு தான் வழங்குறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
முன்னுரிமை கொடுக்கலன்னு அவங்க சொல்றது தவறு. ஏன்னா இவங்க ஏற்கனவே ஆரம்ப காலகட்டத்தில் வந்தாங்க, வந்துட்டு இடைப்பட்ட காலத்துல அவங்க போயிட்டாங்க, இடைப்பட்ட காலத்துல போயிட்டாங்க. அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வாய்ப்பு கொடுக்கும்போது எப்படி முன்னுரிமை வழங்கலைன்னு எப்படி அவங்க சொல்றாங்க? இடையில போயிட்டாங்க, எந்த தொடர்புமே இல்லை. நாம் தமிழர் கட்சிக்கும் இளவஞ்சிக்கும் எந்த தொடர்புமே கிடையாது. அப்படி இருக்கிறவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரும்போது அண்ணன் வந்து சீட்டு கொடுத்து நிக்க வைக்கிறாரு. அவங்க அந்த அந்த வார்த்தை சொல்றதுக்கு அவங்க அந்த எந்த தகுதியுமே அவங்களுக்கு கிடையாது. முன்னுரிமை கொடுத்ததோடு தான் போனவங்களையும் நீங்க திரும்ப வந்து அரவணைச்சிக்கிட்டாங்க.
ம்.
அது அவங்க தவறான கருத்து சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப திமுக அதிமுகனா பெண்ணியம் பேசுது, பெண்ணுரிமை பேசுது, என்னென்னமோ பேசுது. ஆனா ஒரு நான் ஒரு பெண்ணா அந்த அந்த திமுகவில் என்னால பயணிக்க முடியாது.
ம்.
நீங்க நிறைய சாதாரண போராட்டம் பண்ணும்போதே இடுப்பு பிடிச்சிக்கின்ற அந்த செய்தியெல்லாம் நம்ம பார்க்குறோம். அவங்க வந்து இதை எதை கண்டாங்க, ஏன் முன்னுரிமை கொடுக்கல? இப்ப சுனந்தா என்ன பொறுப்புல இருக்காங்க? தகவல் தொழில்நுட்ப பாசறை அவங்க என்ன பெண்ணா ஆனா? பெண்ணு தானே. வெண்ணிலா தாயுமானவன் என்ன எதுல இருக்காங்க?
சுற்றுச்சூழல் பார்த்து
சுற்றுச்சூழல் பாசறையில இருக்காங்கல்ல, அவங்களும் பெண்ணு தானே. இப்ப நாற்பது நாற்பதுக்கு மேற்பட்ட மா பெண்கள் மாநில பொறுப்புல இருக்காங்களே, அவங்களாம் என்ன முன்னுரிமை கொடுக்காம வந்தாங்களா?
மகளிர். ம். இல்ல, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி பொறுப்பு கொடுக்கறதெல்லாம் வந்து டம்மிக்காக கொடுக்குறாங்க, நம்மளால இயங்க விட மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு.
நீங்க டம்மியா இருக்கீங்களோ இல்ல நல்ல விதமா வேலை பார்க்கறத பொறுத்து தான் இருக்கு டம்மியா என்னன்னு சொல்லிட்டு.
ம்.
இப்ப நான் வந்து என்ன என்னை வந்து நிறைய பேருக்கு மாநில பொறுப்புங்கிறது தெரியாது.
ம்.
ஆனா நான் எந்த போராட்டமா இருக்கட்டும், எந்த நிகழ்வா இருக்கட்டும், என்னோட சேர்ந்து ஒரு மூடுந்து இல்லை ரெண்டு இந்த விடுத இது தமிழ்நாடு நாளுக்கு கூட ஒரு பேருந்துல அறுபத்தஞ்சு மகளிர் அழைச்சிட்டு போனாங்க.
நீங்க ஒருத்தர் வந்து அறுபத்தஞ்சு மகளிர்.
ஒருத்தர் திருச்சியில வந்து ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம், அப்போ ஒரு மூடுந்துல இருபத்தி அஞ்சு பேரை அழைச்சிட்டு போயிருந்தேன். இது மாதிரி இந்த இப்ப தாயே கடல் தாயே கூட்டம், பெருமளவு கூட்டம், மகளிர் கூட்டம்.
ம்.
வேதாரண்யத்தில் அயக்கரம்பலத்தில் போட்ட கூட்டம்.
ம்.
இப்படியெல்லாம் பண்ணும்போது சரி இவங்க நிறைய மகளிர் அழைச்சிட்டு வரும்போது அப்போ வந்து திருச்சி பிரபு இருந்தாப்புல, நீங்கள் அக்கா உங்களால் முடியுங்க்கா ஒரு மூடுந்துல மகளிர் அழைச்சிட்டு வாங்க அப்படின்னாப்புல. அதே மாதிரி அழைச்சிட்டு போனோம். இது மாதிரி யாரு கேட்டாலும் சரி நீங்கள் மகளிரை அழைச்சிட்டு வாங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக நாங்கள் அந்த வேலையை சரியாக செய்வோம். மகளிரை கட்டமைக்கிறது கட்டமைக்காம போ எங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கலன்னா என்ன இளவஞ்சி கட்டமைச்சாங்க, என்னத்தை கட்டமைச்சு வச்சிருக்காங்க?
ம்.
நீங்கள் போனீங்கன்னா நீங்கள் ஒரு ஆளாக போகலாம்.
ம்.
இப்போ நானே நீ கட்சை விட்டு போனால் எனக்காக கூடின கூட்டம் இல்லை, நம்ம அண்ணனுக்காக கூடின கூட்டம், கொள்கைக்காக கூடின கூட்டம். நான் போனால் நான் ஒரு ஆள் தான் போக முடியும். நான் என்னத்தை தான் கத்தி கத்தி பேசினாலும் உண்மை அதுதான், நான் ஒரு ஆள் தான் போக முடியும்.
ம். ம்.
இதுங்க வந்து கட்சிக்குள்ளேயே வந்து கட்சி க கட்சி சேர்த்துக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அந்த வேலையை யாரும் பார்க்கக்கூடாது. இப்போ இளவஞ்சி சொல்லியிருக்காங்கன்னா, முன்னுரிமை கொடுக்கலன்னு சொல்லியிருக்காங்கன்னா, எந்த பெண்ணாவது எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, இந்த ஆண்களால் எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, சீமானால பாதுகாப்பு இல்லைன்னு எந்த பெண்களாவது வெளியே போயிருக்காங்களா?
போனது
இல்லை இல்லை. அப்போ இதை விட என்ன வேணும் ஒரு கட்சிக்குள்ள? அவங்க ஆள் சேர்க்கிற வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க,
அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஆள் சேர்ந்து.
ஏற்ற மாதிரி ஆள் சேர்க்கிற வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுதான் என்ன என்னை பொறுத்த வரைக்கும் நான் அப்படிதான் நினைக்கிறேன்.
ஓகேக்கா. சமீபத்தில் நாகப்பட்டினத்துலேருந்து நிறைய பேர் கட்சி விட்டு வெளியே போகிறதா செய்திகள்லாம் வெளியாகுது. அது எந்த அளவுக்கு உண்மை? அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது நானும் பார்த்தேன், பார்க்கும்போது அது பொய்யான செய்தி அப்படிங்கிறது தெரியுது. சம்பந்தப்பட்ட பையன் என்ன பண்ணுறான், ஆரம்ப காலத்தில் பயணிச்சோம்ல, அந்த உறுப்பினர் அட்டை இருந்தால் யாராவது கொடுங்க, ஒரு அட்டைனாவது கொடுங்க, ஒரு அட்டைனாவது கொடுங்கன்னு பதறான்.
ம். ம். அதை வச்சு வேற ஏதாவது கட்சிக்கு போகலான்னு பார்க்குறாங்களா இல்லை?
இல்லை, நாம் தமிழர் கட்சியை ஆரம்ப காலத்தில் நம்மெல்லாம் பயணிச்சோம்ல, அந்த உறுப்பினர் அட்டை யாராவது ஒன்று வச்சிருந்தா தாங்க.
ஆ.
ஏன்னா ஆயிரம் பேர் நாம் தமிழர் கட்சியில் இணைஞ்சாங்கன்னு கொடுத்துருக்கான்ல செய்தி, அதுக்கு ஒரு அட்டையாவது காட்டுன்னு எங்கள் மண்டல செயலாளர் பதிவு போட்டார்ல, அதுக்கு ஒரு அட்டையாவது கொடுங்க, ஒரு அட்டையாவது கொடுங்கன்னு சொல்லிட்டு பதறான்.
ஆ. போனாங்க. ஆ. ம்.
நான் வந்து அலைபேசியில் கூப்பிட்டு, ஏன் தம்பி இந்த மாதிரி தேவையில்லாத வேலையெல்லாம் ஏன் பார்க்குற, உனக்கு அசிங்கமா இல்லையான்னு கேட்டேன்.
ம்.
அக்கா அதெல்லாம் நீங்கள் ஒன்றும் நினைக்காதீங்க அக்கா, அன்னைக்கு நிறைய பேர் சேரவே இல்லை, சத்தியமான உண்மை, நான் பேசுனது உண்மை, இப்போ நான் சொல்கிறது எல்லாமே உண்மை. அன்னைக்கு வந்ததே நூறு பேர் கூட இல்லைக்கா. அப்படியா இருந்தாலும் நாகப்பட்டினம்னா இங்கே கிடையாதுக்கா, செல்லூர் பக்கம் அப்படியே கொஞ்சம் பேர் சேர்ந்துருக்காங்களாம், ஒரு பத்து பேர் அஞ்சு பேர் சேர்ந்துருப்பாங்க.
ம்.
நம்ம பக்கம்லாம் கிடையவே இல்லைக்கா, நாகப்பட்டினம்னா இங்கே கிடையாதுக்கா அப்படின்னு சொல்லிட்டு என்னை கேட்குறான். ஏன் தம்பி உன்னை நல்ல பிள்ளைன்னு நினச்சேன், நேர்மையாக இருப்பான்னு நினச்சேன், கொஞ்ச நாள் வேற நான் தமிழர் கட்சியில் பயணிச்சிருக்க, இவ்வளோ கேவலமான செயலை செய்யலாமா? அக்கா நீங்கள் ஒன்றும் நினைக்காதீங்கக்கா, எனக்கு கொஞ்சம் மீன் வந்துருச்சு, மீன் எடுத்துக்கிட்டு இருக்கேன், அப்புறம் பேசுகிறேன் அப்படின்ட்டு ஆ அப்படின்னு சொல்லிட்டான்.
கட் பண்ணிட்டாங்க.
அதோட விட்டுட்டான். அதெல்லாம் பொய்யான தகவல். இப்போ தவெகவை வந்து இப்போ நிறைய மக்கள் கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவர் என்ன பண்றாரு, என்ன பேசுறாரு, மக்களுக்கானவரா இல்லை அவருக்கானவரா இல்லை பணத்துக்கானவரா இனத்துக்கானவரான்னு நான் மக்கள் நிறைய கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க. அது பெரிய பொருட்டே கிடையாது தம்பி. அதை பத்தி நம்ம பேசவே வேண்டாம்.
நாம்
தவெகவில் இணைஞ்சதை பத்தி நம்ம பேச வேண்டாம். எப்படியாவது திருமாவளவன் வந்துருவாருன்னு நினைச்சு அவர் கணக்கு போட்டாரு.
வரல.
அவரு ஆ அவர் வரல, அதுதான் உண்மை, என்னுடைய கருத்து. திருமாவளவன் எப்படியும் வந்துருவாருன்னு தான் அசைச்சு அசைச்சு பார்க்குறாரு விஜய். ஆனால் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அது தெரியும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அவரோட நிலைமை என்னன்னு தெரியும். பொறுத்திருந்து பார்ப்போம்.
நாம் தமிழர் கட்சியை வளர்க்குறதுக்கு உங்கள் மாவட்டத்துக்குள்ள வளர்க்க நீங்கள் என்ன திட்டங்கள்லாம் வச்சிருக்கீங்க, வருங்கால திட்டங்கள்?
நாங்கள் இந்த இப்போ உறுப்பினர் சேர்க்கை முகாம் போடுறோம்.
ம்.
ஆயி தமிழ்நாடு முழுவதும் ஆயிரம் இடத்துல ஆயிரம் உறுப்பினர் சேர்க்கை முகாம். அது மாதிரி மகளிர் பாசறை சார்பாக ஒரு ஒரு தொகுதிக்கு ஒரு ஒரு இடத்துல போடுறோம். இப்போ நாகப்பட்டினம் பாராளுமன்ற தொகுதினா ஆறு தொகுதி, ஆறு தொகுதியிலையும் ஒரு ஒரு ப ஒரு ஒரு பகுதியில் ஒரு ஒரு மகளிர் பாசறை. இப்போ வேதாரண்யத்தில் கலைமகள் பண்ணுறாங்க, கீவளூரில் வந்து இவங்க பண் நான் பண்ணுறேன், திருப்பு திருப்பூண்டியில் பண்ணுறேன் நான், நாகப்பட்டினத்தில் கவிதா பண்ணுறாங்க, கீவளூரில் மேற்கில் வந்து வனிதாங்கிறவங்க பண்ணுறாங்க. இது மாதிரி வந்து உறுப்பினர் சேர்க்கை முகாம் பண்ணிக்கிட்டு பண்ணுறதுக்கு அண்ணன் முக்கியத்துவம் கொடுக்கலன்னா இதுவே எவ்வளோ பெரிய முக்கியத்துவம். மாணவர் பாசறையும் மகளிர் பாசறையும் மட்டும்தான் இந்த உறுப்பினர் சேர்க்கை முகாமே முன்னெடுக்கிறாங்க.
ம்.
அதெல்லாம் எப்படி பேசுகிறாங்கங்கிறது தெரியல. அண்ணன் வந்து நம்ம உடன்பிறப்பு அப்படிங்கிறத அப்படி நடந்துக்கிறதுனால தான், நம்ம ரத்தங்கிறதுனால தான் இவ்வளோ பிரச்சனைகள் வருதுன்னு நான் நினைக்கிறேன்.
இவ்வளோ பிரச்சனைகள். ம், சரிங்கக்கா. நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளுக்கு உங்கள் தொகுதி மாவட்ட நிர்வாகிக்கு நீங்கள் ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா இந்த காணொலி மூலமாக?
எங்கள் பிள்ளைங்களாம் ரொம்ப நல்ல பிள்ளைங்க. இப்படியே நாங்கள் பயணிப்போம். ஒருத்தரை ஒருத்தரை குறை சொல்கிறது கிடையாது. நல்ல பிள்ளைங்க. வாகன வசதி கிடையாது. என்னட்ட என்னை வீட்டில் வந்து அழைச்சிட்டு போவாங்க எங்கே போனாலும். தவிர்க்க முடியாது, வர முடியாது தம்பி அப்படின்னாலும் அக்கா அப்போனா இருங்க நாங்கள் பார்த்துட்டு வர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போவாங்க. இது மாதிரி ஒரு மாவட்ட செயலாளர் ராஜேந்திரன் அண்ணா இருக்கட்டும், அப்புவா இருக்கட்டும், தொகுதி செயலாளர் பழனிவேலா இருக்கட்டும், முருகவேலா இருக்கட்டும், ஆதியா இருக்கட்டும், உண்மையிலேயே வந்து சொல்ல வார்த்தை இல்லை. சிறப்பான பிள்ளைங்க, நல்ல பிள்ளைங்க. ஏன்னா வந்து நான் பெரியவனா நீ பெரியவனான்னு போனாதான் பிரச்சனை வருது. எனக்கு எங்களுக்குள்ள அது இது கிடையவே கிடையாது. நாங்கள் சொந்தம். எப்படி எங்கள் அண்ணன் தம்பிக்கிட்ட நாங்கள் இருப்போமோ அதுகிட்ட கூட இப்படியெல்லாம் பேச முடியாதுல்ல, கோச்சிக்குவாங்க.
ம்.
அந்த அதையும் தாண்டி எங்களுடைய உறவு வந்து அண்ணன் தம்பி உறவாக நல்லா இருக்கு.
உங்களோட வருங்கால திட்டங்கள் நிறைவேற சொல்லி வாழ்த்து தெரிவிச்சுக்கிறோம். எங்களோட இணைந்து பலர் கருத்துக்களை பயன்படுத்தி மிக்க நன்றி.